சென்னையில் உள்ள அரசு உதவி பெறும் பாலிடெக்னிக் கல்லூரி கேண்டீனுக்கு சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி அதிரடியாக சீல் வைத்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தற்போது காணலாம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Chennai வேப்பேரியில் உள்ள அரசு உதவி பெறும் செங்கல்வராயன் பாலிடெக்னிக் கல்லூரி இயங்கி வருகிறது. இதில் 3000க்கும் மேற்பட்ட பாலிடெக்னிக் கல்லூரி மாணவ மாணவியர்கள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் பாலிடெக்னிக் கல்லூரியில் உள்ள கேண்டீனில் 2 தினங்களுக்கு முன்பு உணவுகளை வாங்கி சாப்பிட்ட 4 மாணவர்களுக்கு வாந்தி, மயக்கம், தலை சுற்றல் உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதேபோல நேற்றும் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வாந்தி மயக்கம் ஏற்பட்ட மாணவர்கள் அனைவரும் கல்லூரியில் உள்ள கேண்டீனில் சமோசா, பப்ஸ் உள்ளிட்டவைகளை வாங்கி சாப்பிட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து மாணவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதை அடுத்து சந்தேகமடைந்த கல்லூரி நிர்வாகத்தினர் உடனடியாக சென்னை மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து மாநகராட்சி அதிகாரிகள் கல்லூரி கேண்டீன் மேல் சந்தேகமடைந்து சென்னை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமாரிடம் தொலைபேசி வாயிலாக தகவல் கூறியுள்ளனர். இதனையடுத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் இணைந்து கல்லூரி கேண்டீனை சோதனை செய்தபோது 3 நாட்களுக்கு முன்பு தயாரிக்கப்பட்ட சமோசா, உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கலர் பவுடர்கள், கெட்டுப்போன சட்னி போன்ற பலவற்றை பார்த்த அதிகாரிகள் அதிர்ச்சிக்குள்ளாகினர். தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கேண்டீனை லீசுக்கு எடுத்து நடத்தி வந்த நபரை மிக கடுமையாக கண்டித்துவிட்டு கேண்டீனுக்கு சீல் வைத்தனர். மேலும் இதுகுறித்து கல்லூரி நிர்வாகத்தினரும் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கும் நிலையில் காவல்துறையினரும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கேண்டீனில் நடத்தப்பட்ட ரைடு குறித்து நமது செய்தியாளர் தமிழரசன் சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமாரிடம் கேட்டபோது கேண்டீனில் குட்காவை மறைத்து வைத்து விற்பனை செய்தது தெரியவந்துள்ளதாகவும் பூஞ்சை பிடித்த சமோசாக்களை விற்பனை செய்ததாகவும் தெரிவித்துள்ளார்.
ஹாஸ்டல் பசங்க நேற்று வந்து ஒரு வாமிட்டிங் டயரியான்னு சொல்லி அட்மிஷன் 4 பேர் போயிருக்காங்க.
சரிங்க சார்.
அப்புறம் இன்னைக்கும் திரும்ப வாமிட்டிங் டயரியா ஒரு 4 பேர் போயிட்டு காய்ச்சல் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 பேத்துக்கு காய்ச்சல் வேற வந்துருச்சு.
ஆ சரிங்க சார்.
ஸோ அதனால நம்ம அவங்க உடனே அவங்க இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நம்ம இதுக்கு ஜிசிசிக்கு, கார்பரேஷனுக்கு.
Okay okay sir.
அவங்க உடனே அவங்க வந்து பார்த்துட்டு ப்ராபப்ளி இது ஃபுட்டுனால இருக்கலாம் அப்படின்னு இப்போ சாம்பிள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்களுக்கு நம்மளை கூப்பிட்டாங்க. ஃபுட்டில் தண்ணியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
சரிங்க சார்.
அப்புறம் அங்கே போய் நாங்கள் போய் செக் பண்ணுறப்ப பார்த்தோம்னா ரொம்ப அன்ஹைஜீனிக்காக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது அந்த பசங்களுக்கு இருக்கிற கேன்டீனு.
ஓகே. ஓகே.
அந்த கேன்டீனில் இருக்கிற சாப்பாடுலாம் எடுத்து எல்லாம் கொட்டிட்டு அவங்க கடை அந்த கிச்சனை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம். நல்லா சுத்தம் பண்ணிட்டு எங்களை வந்து கூப்பிடுங்க, நான் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓ அப்படிங்களா சார்? சார் இது அந்த அந்த இது அந்த அந்த காலேஜில் வந்து இருக்க அந்த டெண்டர் பார்ட்டி வந்து எவ்வளோ நாள் சார் அந்த காலேஜில் வந்து டெண்டர் வாங்கி அந்த இது நடத்திட்டு இருக்காரு கேன்டீனை?
ம் நான் ரொம்ப நாளாக நடத்திட்டு இருக்கிறாப்புல.
ஓகே.
ரொம்ப நாளாக நடத்திட்டு இருக்கிறாப்புல. அவர் இப்போ கிட்டத்தட்ட அவர் 10 வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேங்க அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆ Okay sir. இதுக்கு முன்னாடி எதனா கம்ப்ளைண்ட்ஸ் எதனா வந்ததா சார் அந்த மாதிரி அந்த காலேஜில்?
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி வரல, இப்போதான் வந்திருக்குது.
ஆ
ஏன்னா இப்போ டெய்லி இப்போ 2 நாளாக இன்க்ரீஸ் ஆகும்.
சார்.
அவங்க உடனே பயந்துக்கிட்டு வந்து சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி சொல்லலை, 1 2 வந்திருக்கும் போல இருக்கு.
சரிங்க சார்.
அப்போ ஒன்றும் அவங்க ஒன்றும் சொல்லலை.
Okay sir.
But இப்போ இன்க்ரீஸ் ஆகணும் பயந்துக்கிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து போய் பார்த்தா அந்த ரொம்ப அந்த கெட்டு போன அந்த சமோசாலாம் பார்த்தீங்கன்னா கெட்டு போனதெல்லாம் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க.
ஓ அது எத்தனை நாள் சமோசா சார் கெட்டு போய் எத்தனை நாள் பசங்களுக்கு?
ஒரு 2 நாள் 3 நாள் இருக்குன்னு நினைக்கிறேங்க. நல்லா இந்த சைடு பூரா பூசா பிடிச்ச மாதிரி இருந்தது.
ம்
அதனால எல்லாத்தையும் தூக்கி எல்லாம் கொட்டி அதான் கடைசியில் பார்த்தா அந்த வண்டியிலேயே அவன் குட்கா வித்துட்டு இருந்திருக்கிறான்.
ம். ஓ ஆ சரிங்க சார்.
அப்புறம் அதை பிடிச்சி அப்படியே போலீஸ் அவனை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு
Okay sir.
கடையெல்லாம் மூடிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான்.
Okay sir. Fine எவ்வளோ சார் நம்ம போட்டிருக்கோம்? இதுக்கப்புறம் எப்போ சார் கடை ஓப்பன் பண்ணுறதுன்னு இந்த சொல்லியிருக்கீங்க?
இதுக்கு ஃபைனலாக வந்து நம்ம கடையை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம்.
Okay sir.
ஃபுல்லாக சரி பண்ணிடலாம். அவங்க மிஞ்சி போனோம்னா ஒரு 2000 ரூபாய் ஃபைன் போடலாம், அன்ஹைஜீனிக்காக இருக்குன்னு.
Okay sir.
அவ்வளோதான்.
அந்த காலேஜ் சைட்லேருந்து என்ன சார் சொல்கிறாங்க அவங்க அந்த காலேஜ்?
வந்து அந்த கடைக்காரன் கேன்டீன்காரனை வந்து ப்ராபபிளி அவங்க வந்து நாங்கள் கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிக்கிறோம் சார், இவ்வளோ அன்ஹைஜீனிக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த ஆய்வின் முடிவில் 100க்கும் மேற்பட்ட கெட்டுப்போன சமோசாக்கள் கைப்பற்றப்பட்டு ப்ளீச்சிங் பவுடர் கொட்டி அழிக்கப்பட்டன. மேலும் கேன்டீனில் தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களின் சாம்பிளையும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எடுத்து சென்றனர். கல்லூரி கேன்டீனில் விற்கப்பட்ட கெட்டுப்போன சமோசாக்களை சாப்பிட்ட மாணவர்கள் உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இந்த சம்பவம் பெற்றோர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.